வணக்கங்க, நான் உங்கள் இந்திரா சுந்தரம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையினால் கணவன் மனைவி குழந்தைகளோட தற்கொலை, கணவன் மனைவி குழந்தைகளை விட்டுட்டு தற்கொலை இப்படின்னு வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடனால் தாங்கிறது நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது எதனால் வருதுங்க? நம்ம வந்து வருமானம், நம்ம இப்போ ஒரு தொழில் செஞ்சோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ ஒரு வேலைக்கு போயோ நம்ம வருமானம் ஈட்டுறோம். பட் அந்த வருமானத்துக்குள்ளே நம்ம செலவு பண்ணணும். அந்த வருமானத்துக்கு மேலே நம்ம பண்ணணும்னு வரும்போது அந்த சிக்கல்கள்லாம் ஏற்படுது. அதுக்கு வந்து காரணம் வந்து வீட்டில் நம்ம, அதாவது சில பேர் சொல்கிறாங்க வீட்டில் வந்து எங்களுக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு. பெண்களும் சரி ஆண்களும் சரி ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒத்து போய் இதுதான் வருமானமா, அந்த வருமானத்துக்குள்ளே நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நமக்கு வந்து ஆசைகள் இருக்கத்தான் செய்யும், நிறையா இது மாதிரி வரணும் அது மாதிரி வரணும்னு ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த ஆசைகளை நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த வருமானத்தை வந்து எப்படி மென்மேலே கொண்டு வரணும்னு முயற்சி செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கணும். அதுக்கு நம்ம ரொம்ப ஒரு இது பட்டி ஒரு இதில் லோன் கொடுக்குறாங்க. இப்போ ஆன்லைன்லாம் நிறைய லோன் கொடுக்குறாங்கன்னு சில பேர் ஏமாந்துடுறாங்க. ஆனால் அதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளோட ஆதார் கார்டு, நம்மளோட நம்ம ரிலேட்டிவோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம மாஃபிங் பண்ணி அதில் கொண்டு போய் வச்சு நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதில் வந்து நிறைய லேடிஸ் வந்து நிறைய மாட்டுறாங்க, ஜென்ஸும் மாட்டுறாங்க. இதனாலையும் சூசைட் பண்ணுறாங்க. அதனால் கடன்கிறது வந்து தயவு செஞ்சு வாங்காதீங்க. அப்படியே வாங்கினாலும் நம்ம வருமானத்துக்கு மேலே அந்த லோன் நம்ம கட்ட முடியுமா அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி கந்து வட்டி அதையும் தயவு செஞ்சு வாங்கிறாதீங்க. அது வாங்குறதுனால தான் பெரிய நஷ்டங்கள் நமக்கு ஏற்படுது. கணவன் மனைவி ஒத்து வந்து நம்ம வருமானத்துக்குள்ளே நம்ம செலவு செய்யணும், நம்ம குழந்தைகளை பார்க்கணும்னு நினச்சா எந்த பிரச்சனையும் நமக்கு வராதுங்க. நன்றிங்க.